ஆமையா.
தார்குழலாய் இசக்கி அம்மா வளரணும், அவ தார்குழலாய் இசக்கி அம்மா வளரணும்.
ஆ.
அடேங்கப்பா, இசக்கி அம்மாளை பார்த்தா முன்னழகை கண்டவர்கள் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர், அவள் பின்னழகை கண்டவர்கள் பின்தொடர்வார் ஆயிரம் பேர்.
என்ன அதானே கேட்க. ஆமையா. ஆமா.
அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தின் திருவழகும்.
ஆஹா.
இந்த இசக்கி அம்மாள அவ கைய பார்த்தவங்க கைய மட்டும்தான் பார்ப்பாங்களாம்.
என்னய்யா? கையே பார்த்து கொண்டிருப்ப.
அவ கண்ணை பார்த்தா கண்ணை மட்டும்தான் பார்ப்பார்களாம்.
ஆமா.
அவ வாயை பார்த்தவங்க வாயத்தான் பார்ப்பாங்களாம்.
அதேதான் அதேதான்.
வேறு பக்கம் போவதற்கு கண்ணை திரும்பாதான் அந்த அளவுக்கு அழகா இருப்பாளாம் இசக்கி அம்மா.
ஆ கண்கள் ரெண்டும் ரெண்டு கண்களும்
ஆமையா.
ரெண்டு மீன் மாதிரி.
அப்படியே திராட்சை பழம் மாதிரி இருக்குமா?
ஆ
அப்படியா?
ஆ ரெண்டு மீன் மாதிரி இருக்குமா?
சரிதானே.
அப்ப இந்த இசக்கி அம்மாளுக்கு நடந்தா நடை குலுங்கும்.
சரிதான்.
அந்த அளவுக்கு தன்னை அலங்கரித்து என் தாயான இசக்கி அம்மா அம்மையப்பன் ஆலயத்துல இருந்து இந்த சிவகாமி தாசி வீட்டு வரைக்கும் ஒரே பந்தல்.
இசக்கியம்மா. என்ன?
இந்த அம்மா வாசல்ல போட்டிருக்கு பாருங்க பந்தல்.
அதேதான்.
இத மாதிரி சிவகாமி தாசி வீட்டுல இருந்து அம்மையப்பன் ஆலயம் வரைக்கும் பந்தல். அப்ப இந்த பந்தலிலே சிவகாமி தாசி நடந்து வரும்போது ஏ அப்பா, பின்னாலையும் முன்னாலையும் ஓடி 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 பார்க்காங்க.
சரி. என்ன? ஆஹா, ஓடி ஓடி பார்க்காங்க.
யாரு சிவகாமி தாசி மகளா இது
ஏ எப்பேற்பட்ட
அவதான்.
அப்படின்னு எல்லாரும் கைய வாயில வச்சு
அழகு!
சரிதானே.
ஆணு இசக்கி அம்மால பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வாய்க்குள்ள நாலு ஈ போகுது, அது கூட தெரியல.
ஆமா, அப்ப இந்த அளவுக்கு இசக்கி அம்மா அம்மையப்பன் ஆலயத்துக்கு நடந்து வரும்போது ரெண்டு காலிலையும் சலங்கை போட்டிருக்கா.
ஆ. ஆ. வருகின்ற போது ஆஹா.
அவ சலங்கை சத்தத்தை கேட்டியோ சல் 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 சல்லு வாரா இசக்கி.
நான் கேட்க. ஆமா, சல்லு சல்லுன்னு வர.
அப்ப இந்த இசக்கி அம்மையப்பன் ஆலயத்துக்கு நடந்து வரும்போது சிவகாமி தாசி பின்னடக்க என் இசக்கி அம்மா முன்னடக்க, அவளுக்கு இசக்கி அம்மாளுக்கு முன்னால திருக்கண்ட நட்டுவான் மிருதங்கத்தை தோல்ல போட்டுக்கிட்டு அக்காளுக்கும் தங்கச்சிக்கு முன்னால நட்டுவான் போறா.
வருகின்ற போது ஆமையா. ஆமா. முன்னால போட்டுக்கிட்டு. ஆமா.
அப்ப தங்கச்சிக்கு முன்னாலே திருக்கண்ட நட்டுவான் போய் முதலாவது சிவகாமி தாசி அம்மையப்பன் ஆலயத்தை கும்பிட்டா.
சரி. ஆஹா.
ஐயனே மையனே ஐயா அம்மையப்பா பரம்பொருளே, உம்முடைய ஆலயத்திலே உங்க அருளால பிறந்த பிள்ளை இந்த இசக்கி அம்மால இன்னைக்கு நாங்க பரதநாட்டியத்துக்கு அரங்கேற்றம் பண்ண போறோம்.
மெய்யனே. ஐயா. பரம்பொருள. ஆமா. ஆமையா.
இன்னையில இருந்து உங்க பேரை சொல்லி செல்வாக்கா பேர் புகழோடு இருக்கணும் அப்படின்னு சாமியை கும்பிட்டு மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து தீப ஆராதனை முடிந்த உடனே இசக்கி அம்மாளுடைய பரதநாட்டியம் ஆரம்பமாகியது.
இருக்கணும். கும்பிட்டு. ஆ. என்னய்யா? ஆமா.
முதலாவது இந்த திருக்கண்ட நட்டுவ மிருதங்கத்தை எடுத்து வச்சு மிருதங்கத்துக்கு சுதிமதி பார்க்கிறா.
என்ன? சரிதான். ஆஹா, சுதிமதி பார்க்கான்.
சுதிமதி பார்த்தா தான் ஆடும்போது எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு இந்த பரதநாட்டியத்துக்கு திருக்கண்ட நட்டுவான் மிருதங்கத்துக்கு சுதிமதி பார்த்து
ஆ. ஆமா. ஆமா. ஆஹா.
சுதி பார்க்க மாட்டாரு.
ஆ, இப்ப தேவையில்லாம
சும்மா இல்லாத நேரத்தை சுதி சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
அதாவது ஒரு கட்டை, ரெண்டு கட்டை, மூணு கட்டை, அதாவது அவங்க திருநடனம் எப்படி ஆடுறாங்களோ அதுக்கு தகுந்தபடி செக் பண்ணணும் இந்த மிருதங்கத்தை.
ஆ சரி. ஆமா. ஆ ஆமா. ஆ சரிதானே.
ஆமா, ஒரு கட்டைன்னு சொன்னா ஒரு கட்டைக்காண்டி செக் பண்ணணும்.
அப்படி. சரி.
ரெண்டு கட்டைன்னு சொன்னா ரெண்டு கட்டைன்னு நீங்க வேற என்ன நினைச்சுக்கிடாது.
அப்படின்னா கிடையாது கிடையாது.
ரெண்டு கட்டைனா சுதி.
ஆ சுதி.
ஆமா, அதாவது மூணு கட்டை வரைக்கும்
ஏ
அது என்ன மிருதங்க ராசி?
வச்சுக்கிடலாம். மூணு கட்டை வரைக்கும் வச்சுக்கிடலாம் சுதி.
ஆ
அப்ப இந்த திருக்கண்ட நட்டுவான் மிருதங்கத்தை வாசித்து பார்த்தான்.
சரிதானே?
சிவகாமி தாசி முதலாவது பரதநாட்டியம் ஆடும்போது சபை வணக்கத்தை சொல்லி வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் வாய்க்குள்ள போற ஈ தெரியாத அளவுக்கு ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி. ஆஹா, பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சிவகாமி தாசி மகளாகப்பட்ட இசக்கியம்மா அவள் பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருக்க அவள் எவ்விதமாகவே ஆடுகிறாள் தெரியுமா?
என்னய்யா இருக்கும்போது எப்படி ஐயா?
மானாட மழுவாட
மாலுவாட மழுவாடே
மானாட மழுவாட மங்கை இசக்கியம்மா சேர்ந்தாட
அடே சேர்ந்தாடே
திருநடனம் ஆடும் போது
ஆடும்போது
அம்மையப்பன் ஆலயத்தில்
ஆலயத்தில்
அமர்ந்திருந்த மக்கள் எல்லாம் அவளை அழகாக பார்ப்பாரா.
மக்கள் எல்லாம் பார்ப்பார.
ஏ லட்சுமியா இசக்கியம்மா அந்த மிருதங்க இசக்கியத்து இசக்கியத்து திருநடனம் ஆடுவாளாடுவா திருநடனம் அது ஆடுவாளாம்.
சகியம்மா சகியத்தில் ஆடுவாள ஆடுவாள
ஏ திருநாடு வாழா, அம்மா திருநாடு வாழா.
அவ மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை இசக்கியம்மா சேர்ந்தாள்.
ஆடே ஆடே யாடே
மானாட மழுவாட மதியாட புனலாட என் மங்கை இசக்கியம்மாளும் சேர்ந்தாட இப்படி பரதநாட்டியத்தை சிறப்பாகவே ஆடி முடித்தா என் இசக்கி.
ஆடே ஆமையா. ஆமா.
திருநடனம் ஆடும்போது இந்த அம்மையப்பன் ஆலயத்துல பூசை பண்ணுவார் பாரு பற்று.
என்னய்யா? ஆமா, பற்றி ஏன்
பற்றுக்கு இருக்க முடியும்,
ஏன் அவருக்கு இருக்க முடியல அந்த மனுஷனுக்கு?
பற்றுக்கு இருக்க முடியலன்னா இசக்கி அம்மா என்னைக்குமே ஆலயத்துக்கு வந்தது இல்லை.
ஆ கிடையாது.
இன்னைக்கு புதுசா ஆலயத்துக்கு அரங்கேற்றத்துக்கு வந்திருக்கா.
ஆ வந்திருக்கா.
என்னைக்கும் இல்லாம ரொம்ப அலங்காரமா வந்திருக்கா பாரு.
ஆமா.
அப்ப இதுவரைக்கும் இந்த மாறுகண்ணு சிவகாமி தாசி நம்ம பார்த்திருக்கோம்.
ஆ பார்த்துருக்கோம்.
இன்னைக்கு அவன் மகன் ஆட போறானா அப்படின்னு இந்த பற்று காசி பாப்பா கல் மண்டபத்திலே படுத்துக்கொண்டு கல் தூணுக்கு பின்னாலே தன்னுடைய வலது கையை தலைக்கு சாய்த்து சயனமாக இருந்து கொண்டு இந்த நாட்டியத்தை யாருக்கும் தெரியாம பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ பாப்பா ஆ இருந்து கொண்டு ஆமா ஆ சாய்த்து
நான் பார்க்கறது பார்க்க பாக்கிய பப்ளிக்க பார்க்க வேண்டியானே.
அப்படியே ரசித்துக் கொண்டிருக்கார்.
அப்படி பார்க்க கூடாது.
அப்படியா?
ஐயரு பற்று அப்படின்னா மத்த மத்த கலை நிகழ்ச்சிகளை பார்க்க விரும்ப மாட்டாங்க.
சரிதானே?
அப்படியே பார்த்தாலும் பார்க்கக்கூடிய மக்கள் நம்மள ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு இந்த ஐயரு
ஆ நினைப்பாங்கல்ல. என்ன
ஆமா.
கல் மண்டபத்திலே யாருக்கும் தெரியாம கல் தூணுக்கு பின்னாலே வலது கையை தன்னுடைய தலைக்கு தாங்கி இந்த இசக்கியம்மாளுடைய திருநடனத்தையும் இசக்கியம்மாளுடைய அழகையும் கண்டு மெய் மறந்து தன்னை மறந்து காசி பாப்பான் தனிமறையோன் வேதியன் இசக்கியம்மாளை தட்டி முழிக்காம பார்த்தா.
பின்னால? ஆமையா. ஆமா. மறந்து வேதியர் ஏ அப்ப என்ன கட்ட மாட்டோம்.
ஏமனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அழகு அப்படிப்பட்ட அழகு.
ஆ.
அவன் ஆடக்கூடிய நடனமும் பார்த்தவர்களை மயக்கிருமா.
அடேப்ப, அப்பேற்பட்ட ஆட்டம்.
அந்த அளவுக்கு பரதநாட்டியம் ஆடுனா இசக்கியம்மா.
ஆ, இசக்கி அம்மாள்.
அப்ப இப்படி நடனம் முடிந்து இசக்கியம்மாள் சிவகாமி தாசி திருக்கண்ட நட்டுமா சிதம்பரநாதன் நான்கு பேரு வீட்டுக்கு புறப்பட்டாங்க.
ஆமா. ஆ. ஆ, நாதர். ஆ, புறப்பட்டாங்க.
மக்கள் எல்லாம் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு போற வழியில வீட்டுக்கு போறவங்க பூரா பேரும்
ஆ. அடேப்பா, எல்லாரும் வாயார மாட்டுக்காங்க.
ஏன்
எல்லாருக்கும் வாயில வாரது பூரா இசக்கியம்மா இசக்கியம்மா இசக்கியம்மா.
நடுவ
அப்பேற்பட்ட திருநடனம்.
இப்படி ஆடுவாளா தெளிவா
நடுவ நடுவ புலம்பிக்கிட்டு போறாங்க.
ஆ, நான் என்னமோ நினைச்சேன், இந்த
சொல்லிக்கிட்டே போறாங்க.
ஆ சரிதானே?
பிள்ளை எங்க ஆட போகுதுன்னு நினைச்சேன். என்னம்மா பரதநாட்டியம் ஆடுறாங்க பாத்தியா?
மாறுகண்ணு பொண்ணுதாசின்னு அவளுக்கு மேலையில இவ ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு போறவங்க பூரா பேரு இசக்கியம்மாள பெருமையா பேசிக்கிட்டு போறாங்க.
சரியான ஆட்டம். ஆமையா.
அதோட இவங்க எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு சிவகாமி தாசியும் இந்த இசக்கியம்மாளும் ஆலயத்திலே மீதம் இருக்கக்கூடிய அமுது பொறி இவங்க வீட்டுக்கு இன்னைக்கு கொண்டு போவாங்க.
என்ன? ஆ கொண்டு போவாங்கணும்.
ஏன்னா இவங்க சார்பா தான் இன்னைக்கு ஆலயத்துல பிரசாதத்தை அனுபவித்திருக்கிறார்கள்.
ஆமா சரிதானே?
அப்ப மீதமுள்ள பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு போகணும் பார்த்தீங்களா?
ஆமையா.
சிவனுக்கு முன்னாலே வைத்திருந்த பிரசாதத்தை எடுத்து
ஆ பூம்பருப்பு சுண்டலு அவலி பொடி தயிர் சாதம்.
ஆ, தயிர் சாதம் புளி சாதம் இப்படியெல்லாம் பிரசாதம் மிச்சம் இருக்கு.
ஆமா சரிதானே?
அது போக சிவனுக்கு முன்னால படைத்திருந்த பிரசாதத்தை எடுத்து பற்றுவாள் திருநீரை கொடுத்தாரு.
எடுத்து ஆமா சரி
திருநீரை கொடுத்துட்டு இசக்கி அம்மா பிரசாதத்தை வாங்கணும்னு கையை நீட்டினார்.
நீட்டுனா
காசி பாப்பா பிரசாதத்தை எடுத்து கொடுக்கற மாதிரி கொடுத்தா.
சரிதானே?
இசக்கி அம்மாவுடைய கையை தொட்டு தழுவி கொடுத்தா.
நீ கெட்டு போட்டார
அப்ப தொட்டு தழுவி கொடுத்ததை இந்த சிவகாமி தாசி நின்று வேடிக்கை பார்க்கா.
பார்த்தா என்ன?
அடேங்கப்பா, நம்ம எத்தனையோ வருஷமா இந்த ஆலயத்துல நடனம் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
இந்த பற்று இந்த வேதிய காசி பாப்பா
ஒரு சுண்டு விரல் பட்டது இல்ல.
ஒரு சுண்டு விரல் பட்டது இல்லையா?
ஆமா
பிரசாதத்தை கொடுத்தா இப்படி தூக்கித்தான் போடுவான், கையில கொண்டு வந்து கூட கொடுக்க மாட்டான்.
போடுவாரு, கொடுக்க மாட்டாரு.
ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளை இசக்கி அம்மாளை பார்த்த உடனே இந்த கிழமை காசி பாப்பா நம்ம பிள்ளையினுடைய கையை தொட்டு தழுவியெல்லாம் இப்ப கொடுக்கிறான்.
ஆமா. ஆஹா. ஆமா கீழ் ஒரு கையும் மேல் ஒரு கை,
அப்போ இந்த காசி பாப்பா மனசுல ஏதோ ஒரு கலங்கம் இருக்கிறது.
ஏதோ ஒரு எண்ணம் இருக்கு.
இப்ப ஏற்பட்ட காசி பாப்பானை நம்ம சும்மா விடக்கூடாது.
ஆமையா.
ஐயா.
இவனை நாமல் பிடித்து வைத்திருந்து இவங்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனையும் இருக்கக்கூடிய செல்வாக்க பூரா வாங்கிடணும் அப்படின்னு இந்த காசி பாப்பானை கண்ட உடனே சிவகாமி தாசிக்கு குணம் எல்லாம் மாறுது.
ஆமா ஆமா வாங்கணும் வாங்கணும். சரிதான். மாறுங்களா?
தாசி குலம் அதனுடைய குணத்தை காட்டும்னு சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பா.
அப்போ தாசி குலத்துல பிறந்தவளுக்கு குணம் மாறுமாய்யா?
அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, மாமன் கிடையாது, மச்சனம் கிடையாது.
கிடையாது
அவர்களுக்கு உரமுறையே கிடையாது.
உறவு முறையே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆமா
அவங்களுக்கு தேவை காசு, அதுதான் குறிக்கோள்.
அதேதான். ஆமா ஆமையா.
அதனால
ஆ வைரக்கடைக்காரரை மயக்குவார், பழனி கடைக்காரரை மயக்குவார்.
ஆமா ஆமா சரி.
யார் யாருன்னு கணக்கு கிடையாது.
இல்ல இல்ல
அப்ப இந்த சிவகாமி தாசி காசி பாப்பானை கண்ட உடனே இவனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கை வாங்க வேண்டும் அப்படின்னு சிவகாமி தாசிக்கு பண ஆசை வந்து இசக்கி அம்மாளை வைத்து பணம் சம்பாதிக்கணும்னு இவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம்.
வேண்டும் ஆஹா. ஆ என்ன?
இப்படி ஆகாத எண்ணம் கொண்டு சிவகாமி தாசியவன் சிவகாமி தாசியவன் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுவார மனமதிலே வாடி அம்மா இசக்கி அம்மா வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
ஆமையா.
ஏ லட்சுமி, ஏ இசக்கி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடி?
ஏ அம்மா, ஏ அம்மா, கூறுபாடு இருக்கா?
ஐயரு கோயில்ல பூசை பண்ணக்கூடியவரு, இங்க நின்று நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா பாக்குறவங்க ஐயரை ஒரு மாதிரி நினைப்பாங்க.
சரிதான். ஆமா,
அதனால ஐயரை வீட்டுக்கு வர சொல்லுடி.
வர சொல்லு.
வீட்டுக்கு வந்து அவர் எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமா,
அதனால இங்க நின்று பேசினா ஐயருக்கு தாண்டி மனக்கவலை.
நீ கோயில வச்சு அப்படி பேசணும்னு வை, ஏதோ பற்றுக்கும் இந்த லட்சுமி எசைக்கும்.
ஆ ஆமா, இந்த உலகம் வந்து ஒண்ணுன்னா ஒன்பது ஆக்கிவிடும்.
அதனால இந்த பற்று பத்தி ஏதாவது பேசுவாங்க. அதனால நம்ம சாமியை வீட்டுக்கு வர சொல்லு, வீட்டுல வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாவாரு.
ஆ வர சொல்லு. சரி.
காசி பாப்பானுக்கு மனசெல்லாம் கரையுது.
அப்படியே அப்படியே கரையுது.
கரையுதுன்னா அவ பேசுற பேச்சு சக்கரையா பேசுவா,
அவ பேசும்போது தேனும் பாலுமா இனிக்கி.
தேனும் பாலுமா பேசுனா பாரு.
அம்மா
இவ சொல்ல சொல்ல காசி பாப்பானுக்கு எண்ணம் பூரா இசக்கி அம்மா மேல.
அவ மேல அப்படியே மாறுது.
பூசை எப்ப முடிப்போம், இசக்கி அம்மாவை எப்போ போய் பாப்போம்னு நிக்காரு.
அவ வீட்டை போய் எப்ப பார்க்கணும்னு நிக்காரு.
ஆமா,
ஏ சூரிய பகவானு, உமக்கு இன்னும் நேரம் ஆகலையா?
என்ன ஆ நேரம் ஆகலையா?
சீக்கிரம் போய் அடையுங்கய்யா, உம காலை ஒடிச்சிருவோங்கார ஐயர்.
அடைவியா?
ஆமா, சீக்கிரம் அடையல நான் வந்து
ஆ சரி.
அப்படி இரவு நேரத்திலே இந்த காசி பாப்பா இசக்கி அம்மாளை போய் காண வேணுமே என்று ராத்திரி நேரமாச்சு.
என்னய்யா? ஆமையா. சரிதானே?
அரண்மனையில அம்மையப்பன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொருளை பூரா ஓரமா எடுத்து வச்சார்.
சரி.
சாமிக்கு கடைசியில பூசை பண்ணி நடைய சாத்தினார், பூட்டை பூட்டினார்.
ஆமா. ஆ கூட்டினாரு.
பூட்டை பூட்டிட்டு அன்னைக்கு புரிஞ்சது பாருங்க தட்டுல.
சரி. என்னது?
அன்னைக்கு தட்டுல புரிஞ்ச சில்லறைய பூரா பிறக்குனார்.
அவன் நல்ல துண்டுல கட்டினாரு,
நல்ல துண்டுல கட்டி தோல்ல போட்டார்.
போட்டாரு.
கடை தெருவுக்கு போனா காசு இருந்தா தானே போக முடியும்.
காசு இல்லைன்னா கடை தெருவு ஜோலி என்ன மதிக்க மாட்டா.
சும்மா போனா நம்மளை மதிப்பாளா அப்படின்னு சில்லறையை பூரா பிறக்கி துண்டுல சுத்தி தோல்ல போட்டுக்கிட்டு
ஆமா, ஆளா.
முதல்ல ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்துச்சு.
ஆ சரிதானே.
நாலனா அரையணா, அந்த காலம் பூரா அப்படித்தானே.
ஆமா
நாலனா அரையணா முக்காலனா அப்படின்னு சில்லறையை பூரா துண்டுல பிறக்கிறார்.
சரி.
அப்போ காசி நல்ல பாப்பா, காசி நல்ல பாப்பா, காசு பணம் எடுத்துக்கொண்டு கடை தெருவு வாரார்.
ஆனோ ஆனோ அரே
இரவு நல்ல நேரத்தில் யாருக்கும் தெரியா காசி நல்ல பாப்பா சிவகாமி தாசியாவா அரண்மனைக்கு வாராரு.
ஏ ஆமல் ஆனோ அரே
இசக்கியாதான் நினைத்து கொண்டு, இசக்கியாவும் நினைத்து கொண்டு காசி பாப்பானும் வாராரு.
தே கொண்டே அரே
கொண்டு
இசக்கியாவும் நினைத்து கொண்டு
காசி பாபா
ஏ இசக்கியாவும் நினைத்து கொண்டு
கொண்டே
அப்படி.
காசி நல்ல பாப்பா கண்மயங்கி வாரார்.
ஆனோ அரே.
இசக்கி அம்மா மேல ஏக்கத்துல வாராரு இந்த ஐயரு.
ஏ பாவி.
ஏக்கத்துல எப்ப பாப்போம் எப்ப பாப்போம்னு வந்தாரு பாரு.
ஆமா
அங்கிருந்து வருவதை இந்த சிவகாமி தாசி பார்த்தார்.
பார்த்தா
சிவகாமி தாசி பார்த்த உடனே
அவ பெரிய காலை நீட்டி ஒட்டு தர்றைய
ஒட்டு திண்ணையில கிழவி காலை நீட்டி கூட்டுக்கால் நீட்டி உட்கார்ந்துருக்கா.
உட்கார்ந்து நல்லா வெத்திலே போட்டு இடிக்கா.
காசி பாப்பா அங்கிருந்து வந்த உடனே கூட்டின காலை மடக்குனான்.
சரி. ஆஹா என்ன ஏ அம்மா ஏ அம்மா
கூட்டின காலை மடக்கிட்டு, அடியே இசக்கி, ஏ லட்சுமி, நம்ம ஐயா சாமி வந்திருக்காவோ, அவளை அரண்மனைக்குள்ள கூப்பிடு, அவருக்கு வேண்டிய சாப்பாடை கொடு, ஐயர் வெளியே நிக்காதடி, சீக்கிரம் வான்னா.
சாமி வந்திருக்காவோ, அவன் கூப்பிடு குடி. அவன் பொட்டணம் பெருசா வச்சிருக்காரு,
ஆமா பொட்டணம் பெருசா வச்சிருக்காரு, முதல்ல அதை வாங்கு அப்படின்னு சிவகாமி தாசி இசக்கி அம்மாளை கூப்பிட்டா.
மொத அதை வாங்கு. சரி
இசக்கி அம்மா அம்மா அழைக்கிறாள் என்று காசி பாப்பானை வந்து பார்த்தார்.
சரிதான். ஆஹா
காசி பாப்பானை கண்ட உடனே இசக்கி அம்மாளுக்கு, அதாவது தாசி குலத்திலே பிறந்த இந்த சிவகாமி தாசிக்கு பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை.
ஆஹா என்னய்யா ஆசை,
ஆனா என் தாயான இசக்கி அம்மா அப்படி நினைக்கல.
அப்படி ஒரு எண்ணம் கிடையாது.
உண்மையிலேயே நாமல் மீது ஆசைப்பட்ட இவரல்லவா நமக்கு கணவனா இருக்கணும் அப்படின்னு உண்மையிலேயே அவர் மீது அன்பு கொண்டு என் தாயான இசைக்கு உண்மையான அன்பு கொண்டு அந்த காசி பாப்பான அரண்மனைக்கு அழைத்தார்.
ஆ இருக்கணும் கொண்டு அழைத்தால்.